இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குற ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஜனமே, இந்த நாளில் நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் கேட்போம். 2 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 6-7 வசனத்தை கேட்போம். அங்கே சாலமோன் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக கர்த்தரின் சன்னதியில் இருக்கிற வெண்கல பலிபீடத்தின் மேல் 1000 சர்வாங்க தகன பலி செலுத்தி பலியிட்டான். அன்று ராத்திரியிலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். ஒரு இன்றைக்கு கூட நீங்கள் விரும்புகிறத உனக்கு ஆக கடவுள், நீங்கள் விரும்புகிறத தேவன் செய்வார். ஒருவேளை அருமையான தேவஜனமே, 3 மாதத்துக்கு ஒரு முறை நான் பத்திரிக்கை புக்கு வெளியிடுகிறேன். அப்போது ஒவ்வொரு முறையும் அந்த பத்திரிக்கை வெளியிட்டு எல்லாரும் கொடுப்பேன். ஒரு முறை இந்த 3 மாதத்துக்கு ஒரு முறை பத்திரிக்கை புக்கெலாம் எழுதி ரெடி ஆயிடுச்சு. ரெடியான பிறகு எனக்கு ஃபோன் கால் வந்தது, இதை போல் ஐயா உங்கள் புக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்போ புக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா நான் வந்து அவங்களுக்கு அமௌண்ட்டு நான் கொடுக்கணும். அப்போ எனக்கு இந்த வார்த்தையை ஆண்டு அந்த நேரத்தில் கொடுத்தார், நீ விரும்புகிறது என்னிடத்து கேள் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தையும் கொடுத்தார். அந்த டைமில் நான் உடனே வழக்கமாக ஜெபிக்கிற எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் கரடின்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே குன்றுகள் பாறை பகுதியாக இருக்கும். அந்த பகுதியில் போய் இந்த வசனத்தை சொல்லி நான் ஜெபித்தேன். ஆண்டவரே, சாலமோன் ராஜா 1000 சர்வாங்க தகன பலி செலுத்தின பிறகு நீ விரும்புகிறத கேள் என்று சொன்னீங்களே, ஒருவேளை அந்த அவர் சொன்னாப்புல, என் அன்பு ஆண்டவரே, நீங்கள் இப்போ நான் வந்து 1000 ஸ்தோத்திர பலி சொல்லி நான் ஜெபிக்க போகிறேன், என்னுடைய மன விருப்பத்தை இங்கே நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கொண்டு ஒரு 3 நாட்களாக நான் தனியாக உபவாசம் இருந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்போ ஜெபித்த பிறகு ஒரு 3 நாட்கள் கழித்து எனக்கு ஃபோன் வந்தது. ப்ரிப்பர்சல் கொரியர்லேருந்து எனக்கு ஒரு கால் வந்தது. ஒரு Bethel Chinnaiyan நீங்கள்? ஆமாம், உங்களுக்கு ஒரு லெட்ரு வந்து வாங்கின்னு போங்க அப்படின்னு. அப்போ நேராக போனேன், அந்த லெட்டரை வாங்கி கொண்டு வழக்கமாக ஜெபிக்க போகிற இடத்துக்கு நான் போனேன். அங்கே ப்ரேயர் பண்ணி முடித்த பிறகு அதில் அந்த கவரை திறந்து பார்த்தேன். அந்த கவரை திறந்து பார்க்கும்போது, மதிப்புக்குரிய தேவ மனிதர், உங்களுக்கு வந்து உங்களுடைய 3 மாதத்துக்கு ஒரு முறை புத்தகத்தை நான் வாசிக்கிறேன், உங்கள் பத்திரிகை ஊழியத்துக்காக நான் 5000 ரூபாய் நான் காணிக்க கொடுக்குறேன்னு சொல்லி எழுதப்பட்டிருந்தது. எனக்கு ஒரே சந்தோஷம். இந்த வார்த்தையை வச்சு ஜெபிச்ச ஒரு ஆண்டு இப்படி ஒரு அற்புதம் செஞ்சேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே சந்தோஷம். யார் அனுப்புனார்னு பார்த்தோன்னா, ஏஞ்சல் டீனுடைய தலைவராக இருக்கிற மதிப்புக்குரிய தேவ மனிதர் சாது செல்வராஜ் ஐயா தான் எனக்கு அனுப்பியிருந்தார். நான் உடனே ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நன்றி சொன்னேன். அவருக்கு நான் நன்றி சொல்லி கடிதம் எழுதினேன். கர்த்தருடைய ஜனமே, ஒருவேளை நம்ம 1000 ஸ்தோத்திர பலிகளை சொல்லி நாம் ஜெபிக்கும்போது, ஒரு 1000 ஸ்தோத்திர பலிகளை சொல்லி ஜெபிக்கும்போது நம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். பாருங்க, சாலமோன் ராஜா 1000 சர்வாங்க தகன பலி செலுத்தின பிறகு நீ விரும்புறதை கேளு என்று சொன்னார். நீங்க கூட ஸ்தோத்திர பலிகளை சொல்லி நீங்க ஜெபிக்கும் போது உங்களுடைய மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். ஏன்னா நம்முடைய தேவன் அவர் மனம் இறங்குற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஏன்னா வேதவசனம் சொல்லுது, சங்கீதம் 50:23 சொல்லப்படுகிறது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறேன் என்று சொல்லப்படுகிறது. நம்ம ஸ்தோத்திர பலி சொல்லும்போது ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்துகிறோம். ஏசாயா 43:21 சொல்றாரு, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள், என் துதியை சொல்லி வருவார்கள். ஒரு நீங்கள் அதிகாலையில் நீங்கள் ஜெபிக்க போகும்போது நீங்கள் ஸ்தோத்திர பலியில் சொல்லி நீங்கள் ஜெபிச்சு பாருங்கள், உங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். இந்த 2025 ஆண்டவரே நீங்கள் என்னுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுங்க சொல்லி நீங்கள் ஸ்தோத்திர பலியில் சொல்லி 1000 ஸ்தோத்திர பலியில் சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் போது உங்களுடைய மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் 28 சொல்லப்படுகிறது, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் கானானிய நாட்டை சேர்ந்த ஒருவேளை ஒரு அம்மா, அந்த அம்மா சொல்கிறாங்க, ஆண்டவரே என் மகள் பிசாசினால கொடிய வேதனைப்படுகிறாள் அப்படின்னு சொல்கிறாங்க. என் மகள் பிசாசினால கொடிய வேதனைப்படுகிறாள். நீங்கள் அந்த அதிகாரத்தில் படிக்கும்போது மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் 21லேருந்து அந்த வேதவாசம் சொல்லப்படுகிறது. பின்பு இயேசு அவரை விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களுக்கு திசைகளுக்கு போனார். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று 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 என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். ஒரு அந்த அம்மா இயேசுடத்தில் வராங்க, ஆண்டவரே என் மகள் பிசாசினால கொடிய வேதனைப்படுகிறாள், நீங்கள் அவளை இங்கே குணமாக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்குறாங்க. ஒருவேளை அருமையான தேவஜனமே, நான் எங்கள் ஊரில் அதிகாலையில் ஜெபித்து விட்டு வீட்டில் இருக்கும்போது பெங்களூர்லேருந்து ஒரு குடும்பத்தினர் ஒரு 6-7 பேர் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. நான் அவங்களை கேட்டேன், என்ன அவங்களை விசாரிக்கும் போது அவங்க சொன்னாங்க, ஐயா என்னுடைய மகன் இந்த ஊருக்கு வருவதற்கு முன்பதாக ஒரு ஆவி அவருடைய காதில் பேசுது, நீ அந்த ஊருக்கு போகக்கூடாது, நீ அந்த ஊருக்கு போகக்கூடாது, நீ போனேன்னா உன்னை சாகடிச்சுன்னு சொல்லி ஒரு ஆவி பேசினது அப்படி சொன்னது. நாங்கள் அதை மீறியும் இந்த ஊருக்கு வந்தோம். இங்கே ஒரு திருமண காரியங்களுக்கு அங்கே வந்தோம். வந்த பிறகு இங்கே என் மகனை வந்து தூங்க விடலை, ஒவ்வொரு நாளும் அவனை வந்து அலக்கழித்தது. நீ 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 இறந்து போயிடுவ, நீ இந்த ஊருக்கு போகிறதுல உன்னை சாகடிப்பேன் அப்படின்னு ஒரு ஆவி பேசிக்கொண்டே இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் இந்த ஊரை சேர்ந்தோன்னு சொன்னாங்க. இங்கே ஒரு பாஸ்டர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கன்னு. அப்போ அவங்களுக்கு ஒரு மார்க் 9ஆம் அதிகாரத்தில் ஒரு பிள்ளையினுடைய தகப்பனுடைய பையனுக்கு பிசாசு பிடிச்சிது. அப்போ அவனுடைய சம்பவத்தை சொல்லி, அப்போது மார்க் 9ஆம் அதிகாரத்தில் 22, 23 வசனத்தெல்லாம் சொல்லி, ஒரு அந்த பிள்ளையின் தகப்பனை பார்த்து ஆண்டவர் கேட்குறாரு, நீ விசுவாசிக்கிறாயன்னு கேட்குறாரு. உடனே அவன் சொல்கிறான், ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் என்கிட்ட அவிசுவாசம் இருக்குதுன்னு. அப்போ உடனே அவர் சொல்லி அந்த அவன் மேலேருந்து அந்த அசுத்தாவியை அவர் விரட்டினார். அப்போ நீங்களும் விசுவாசிங்க, கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க, உங்கள் மகனை சுகம் கொடுப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணி எண்ணெல்லாம் பூசி தடவி அனுப்பிச்சேன். கர்த்தர் அந்த மகனுக்கு சுகம் கொடுத்தார். அருமையான தேவஜனமே, இந்த மகள் பாருங்க, அவன் சொல்கிறாங்க, என் மகள் வந்து பிசாசுனால கொடிய வேதனைப்படுகிறாள் அப்படின்னு சொல்கிறாங்க. 23ஆம் வசனம் சொல்லுது, அவளுக்கு பிரயுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்போது அவருடைய சீஷர்கள் வந்து, இவளை நம்ம பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடு என்று அவர் வேண்டிக் கொண்டார். சீஷர் சொல்றாங்க, ஆண்டவரே இந்த அம்மா நம்ம பின்தொடர்ந்தே வராங்களே, கூப்பிட்டு கொண்டே வராங்களே, அனுப்புங்கன்றாங்க. நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம், நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம், நம்புகிறேன் நம்புகிறேன் நம்பத்தக்க தகப்பனே, நம்புகிறேன் நம்புகிறேன் நம்பத்தக்க தகப்பனே, உம்மை நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். கானானிய பெண்ணொருத்தி கத்திக்கொண்டே பின் தொடர்ந்தாள், கானானிய பெண்ணொருத்தி கத்திக்கொண்டே பின் தொடர்ந்தாள். அம்மா உன் நம்பிக்கை பெரியது என்று பாராட்டி புதுமை செய்தீர். நம்புகிறேன் நம்புகிறேன் நம்பத்தக்க தகப்பனே, உம்மை நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். ஒரு அந்த அம்மா இயேசு பின்தொடர்ந்தே வராங்க. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேன் என்று மற்றபடி அல்ல என்றார். மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் 24 வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. அப்போது உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டார். ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்க, எப்படியாவது என் மகன் மேலே இருக்கிற இந்த அசுத்தாவி விரட்டுன்னு சொல்லி ஆண்டவர் அந்த அம்மா விடலை.
உடனே அவர் அவளை நோக்கி, பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதல்ல என்று. உடனே அவர் சொல்றாரு, என்னுடைய பிள்ளையுடைய ஆகாரத்தை எடுத்து நான் எப்படி நாய்க்குட்டிக்கு போடு, நான் எப்படி உனக்கு கொடுப்பேன் அப்படின்றாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, மெய்தான ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் மேஜைகளின் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே அப்படின்றாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, மெய்தான ஆண்டவரே, அந்த மேஜையில் இருக்கிற துணிக்கை வந்து நாய்க்குட்டியில் தின்னுமே. எப்படி அந்த அம்மா அவங்கள தாழ்த்துறாங்க பாருங்க. அந்த துணிக்கை கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டவர்கிட்ட அவங்க எப்படி தாழ்த்துறாங்க, அவங்களுடைய விசுவாசத்தை பாருங்க. அடுத்து ஏசாமி சொல்றாரு பாருங்க, 28ஆம் வசனத்துல, இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். கர்த்தருடைய ஜனமே, அந்த அம்மாவுடைய ஏன் நிறைய இடத்துல நம்ம வேதத்தை பார்க்கும்போது பெரும்பாடு உள்ள ஸ்திரீ போகிறாங்க, இயேசு நம்பி வஸ்திரத்தை தொடுறாங்க, தொட்ட மாத்திரம் உதிரி போக்கு நின்று போனது. ஆனால் பாருங்க, இந்த அம்மாவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த அம்மாவை கேட்குறாங்க, ஆண்டு வந்து இல்லை இல்லை என்ன ஜனத்துக்காக வந்தேன், என் பிள்ளைகளுடைய ஆகாரத்தை எப்படி ஒன்று கொடுப்பேன். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்த அவங்க பேசுகிற பேச்சை நீங்கள் பாருங்க. அப்போ எதை குறிக்கிறதுனா, அந்த அம்மாவுடைய விசுவாசத்தை அவர் பார்க்குறார். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உன் விசுவாசம் பெரியது. கர்த்தருடைய ஜனமே, நம்முடைய விசுவாசம் பெரிதாக இருக்கும். வேத வசனம் சொல்லுது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பன் என்று சொல்லப்படுகிறது. ஒரு இந்த ஊழியத்தை செய்யறனா ஒவ்வொரு முறையும் 3 மாதத்துக்கு புக்கு வெளியிடும், ஒரு 3 மாதத்துக்கு நற்செய்தி கூட்டம் நடத்தணும். எல்லாமே விசுவாசம்தான். ஆண்டவர் சமூகத்திலிருந்து உபவாசம் ஜெபிப்பேன். ஆண்டவர் யார் மூலியமாக அந்த அற்புதத்தை ஆண்டவர் எனக்கு செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஜனமே, ஒருவேளை நீங்கள் கூட உங்கள் குடும்பத்தில் யாராவது உங்கள் பிள்ளைகளுக்கு ஒருவேளை வியாதி இருக்கிறதா, அசுத்தாவில் இருக்கிறதா, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைங்க. ஏன்னா விசுவாசம் நமக்குள்ளே இருக்கணும். விசுவாசத்தில் தான் நீதிமான் பிழைப்பன் என்று சொல்லப்படுது. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைங்க. ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அசுத்தாவிகள் வெளியே போகும், உங்கள் குடும்பத்தில் வியாதிகளை விலகும். ஒருவேளை தேவன் வந்து உங்களோட கூட இருக்கிறார். நீங்கள் ஒருபோதும் கலங்க தேவையில்லை. ஏன்னா வேதவசனம் சொல்லுது, மத்தேயு 28:20 சொல்றாரு, உலகத்தின் முடிவு இருந்தும் சகல நாட்களையும் நான் உங்களோட கூட இருப்பேன்னு சொல்கிறார். அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் வந்து ஆண்டு சமூகத்தில் ஜெபிங்க, ஆண்டவரே எனக்கு நீங்கள் உதவி செய்யணும் கேளுங்க, ஆண்டவர் உதவி செய்வார். ஏன்னா அவர் மனம் இறங்குற ஒரு தேவனாக இருக்கிறார். 2 வருஷமாக மஞ்சா காமலை நான் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். 2 வருஷமாக, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மஞ்சா காமலை கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். அப்போது ஒருவேளை நான் வந்து எங்கள் உறவினரால் எனக்கு வற்புறுத்தி எங்கள் ஆஸ்பத்திரி போகணும்னு சொன்னாங்க. இல்லை, நான் ஆஸ்பத்திரி போக மாட்டேன்னு தான் சொல்லியிருந்தேன். நான் உறவினராக என்னை வற்புறுத்தி என்னை ஆஸ்பத்திரி கொண்டு போனேன், தஞ்சாவூர் கொண்டு போனாங்க. இப்போ டாக்டர் என்னை பார்த்து கேட்குறேன், நீ எப்படி உயிரோடு இருக்கிற அப்படின்னாங்க. ஏன்னா அந்த பி வைரஸ் இந்த மஞ்சா காமலை முத்தி போய் அதிகமாக இருந்தது.
அப்போ உடனே ஆண்டவர் தான், நான் சொன்னேன், நான் ஒரு போதகராக இருக்கிறேன் அப்படி சொன்னப்பறம் அவர் அமைதியாயிட்டார். அப்போ ஆண்டவர் தான் எனக்கு வந்து ஒரு சுகம் கொடுத்தார். அவர் சொன்னார், டாக்டர் நீங்கள் நல்லா சாப்பிடணும், வேலைக்கு வேலைக்கு நீங்கள் நல்லா தண்ணிலாம் குடிக்கணும், நீங்கள் ரெஸ்ட்லாம் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனாலும் ஒரு நிறைய மருந்து மாத்திரைலாம் ஐயா டாக்டர் அவங்க கொடுத்தாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு ஒருவேளை நான் ஒரு இந்த வேத வசனத்தை வச்சு நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்பத்தின் தண்ணீர் ஆசீர்வதிப்பேன், உணர்த்தி வியாதியை விலக்குன்னு சொன்னீரே ஏசப்பா அப்படின்னு, நீங்கள் இந்த தண்ணீர் ரத்தமாக மாற்றுங்க, இது குடிக்கும்போது என் உடம்புல வியாதியெல்லாம் விலக்கிட்டு சொல்லி ஜெபிச்சு குடித்தேன். குடித்த பிறகு அந்த மஞ்சா காமலே விலகினது. இன்றைக்கி நான் சுகமாக இருக்கிறேன். கர்த்தருடைய ஜனமே, ஆண்டவர் மேல நம்பிக்கை வைங்க. அவர் வந்து உங்களை வியாதியெல்லாம் விலக்குவார், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற தடைகளை மாற்றுவார். ஏன்னா நம்ம தேவன் மனம் இறங்குற ஒரு தேவனாக இருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, வருகின்ற சனிக்கிழமை விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோயிலூர் ஊரில் நாங்கள் உபவாச பிரேயர் வச்சுருக்கிறோம். அந்த உபவாச பிரேயருக்கு நீங்களாம் கலந்து கொள்ளுங்கள். இந்த உபவாச பிரேயரில் அநேகருக்கு தேவன் சுகம் கொடுக்கிறார். வந்து கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த இயேசு கிறிஸ்து இந்த குணமாக்குற ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்க. ஒருவேளை அந்த நம்பிக்கை டிவிக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.